அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி தேதி 24/10/2025ங்க. வார வாரம் வெள்ளிக்கிழமை அன்னைக்குங்க நம்ம ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற தாளவாடி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலங்க தேங்காய் ஏலம் நடக்குங்க. இந்த மண்டி வந்துங்க பாரதிபுரம் பக்கத்தில் செயல்பட்டு இருக்குதுங்க. இன்றைக்கி நடந்த தேங்காய் ஏலத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 1300 தேங்காய்கள் வந்துங்க விவசாயிகள் வந்து நேரடியாக மண்டி கொண்டு வந்திருந்தாங்க. கிலோ அளவில் பார்த்தோம்னா 586 கிலோங்க. இதில் தேங்காய்ங்க தரத்துக்கு சைஸ்க்கு ஏற்ற மாதிரிங்க ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 67 ரூபா 59 காசுல இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ 68 ரூபா 69 காசு வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. இந்த மாதிரி மண்டியிலைங்க விவசாயம் கொண்டு வந்து விற்பனை செய்கிற எந்த ஒரு விளைபொருளுக்கும் வந்து கமிஷன் கிடையாதுங்க. நம்ம தாளவாடி மண்டியில் பார்த்தீங்கன்னா தேங்காய்ங்க, தேங்காய் பருப்பு, பாக்கு இந்த மூணுமே கொள்முதல் பண்ணுறாங்க. அதனால் அந்த மண்டியை பயன்படுத்தி விவசாயிகள் வந்து உரிய லாபத்தை வந்து அடையலாமுங்க. மேலும் விவசாயிகள் வந்து நீங்கள் எந்த ஒரு விளைபொருளை விற்பனை செய்ய கொண்டு வந்தாலுமேங்க நீங்கள் வரும்போது உங்களுடைய ஆதார் கார்டு நகலும் வங்கி கணக்கு புத்தகத்தோட முதல் பக்க நகலை கொண்டு வாங்க.